நியூ பிஸ்னஸ் பற்றி பேசுறதுக்காக கிளைண்ட்ஸுங்க வந்திருக்காங்க. மேக்னாவை ரொம்ப பெருசாக புகழ்ந்து பேசிட்டு மேரேஜ் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்க, அப்போது தேசிய பாதுகாப்பு பிரிவுலேருந்து வந்துட்டு சரஸ்வதி இண்டஸ்ட்ரீஸில் சட்டவிரோதமாக ஆயுதங்களை செய்கிறதா எங்களுக்கு கால் வந்துச்சு. நாங்கள் ரைடில் செக் பண்ணப்போ அங்கே அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பகை இருக்கிறதால நீங்கள் தான் தப்பான மெசேஜ் கொடுத்ததா சந்தேகப்படுறோம். எங்களுக்கு வந்த நம்பரை ட்ரேசர் பண்ணால் அது இந்த ஏரியா டவரை தான் காட்டுது. சொசைட்டியில் உங்களுக்குன்னு நல்ல பேர் இருக்குது. தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்து எங்கள் நேரத்தை வீணடிச்சிருக்கீங்க. இதுதான் லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேலேயும் இப்படி பண்ணால் உங்கள் மேலே சிவியராக ஆக்ஷன் இருக்க வேண்டி வரும்னு வார்ன் பண்ணிட்டு போகிறாங்க. சரஸ்வதி தமிழோட வந்துட்டு மேக்னா மேடம் ரைடுக்கு வந்துட்டாங்கன்னு நினச்சி பயந்துட்டீங்களா, சும்மா சொன்னோன்னு சொல்ல, நியூ பிஸ்னஸ் பற்றி பேச வந்த கிளைண்ட்ஸ் இவர் தானே மேக்னா மேடத்தை மேரேஜ் பண்ணிக்க போகிறதா சொன்னீங்கன்னு கேட்க, சரஸ்வதி இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இவரோட ஒய்ஃபு நான் தான், இது தெரியாமல் இவங்க தான் என் வாழ்க்கையை பங்கு போட நினைச்சாங்கன்றாங்க. தமிழ் மேக்னா நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, என் மேலே தப்பு இல்லைன்னு ஆயிரம் முறை சொல்லிட்டேன், நீங்கள் இப்படி செஞ்சிருக்க கூடாது, இப்போவும் எனக்கு உங்க மேல கோபம் இல்லை, வருத்தம் தான் இருக்குன்றாரு. சரஸ்வதி அங்கிருந்து அர்ஜுனை காட்டி எங்கிருந்து வந்துச்சு இந்த கிரிமினல் புத்தி, இவன் கொடுத்த ஐடியா தானு கேட்க, அதுக்கு அர்ஜுன் ஹலோ என்ன ஏன் சொல்றீங்க, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ல, அதுக்கு சரஸ்வதி டே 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 நீ யாரு, எப்படிப்பட்டவன், நீ என்ன மாதிரி யோசிப்பான்னு எனக்கு நல்லா தெரியும், உன் கூட சேர்ந்து இப்ப இவளும் கிரிமினல் ஆகிட்டா, மேக்னா நீ எங்க கம்பெனியில வச்சுத திரும்ப உன் வீட்லயே வச்சிருக்க முடியும், தமிழ் தான் வேணாம்னு சொன்னாரு, இப்பவும் உன் மேல அதே மரியாதையோட தான் இருக்காரு, ஆனா நீ தான் தரந்தாத்து போயிட்டேன்றாங்க. வந்த கிளைண்ட்ஸுங்க இதெல்லாம் பார்த்துட்டு மேக்னா கிட்ட அப்படின்னா இவங்க பிசினஸ் நீங்க கெடுக்க பாத்தீங்களான்னு கேட்குறாங்க. சரஸ்வதி அதுக்கு தான் சரி இவர் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கா, இவருக்கு கல்யாணம் ஆகலைன்னு நினைச்சு இவர் மேல ஆசைப்பட்டிருக்கா, ஆனா உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவளோட தப்பா உணராம இவர் கிடைக்கலங்கிற கோவத்துல சீப்பான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான்றாங்க. தமிழ் மேக்னா கிட்ட நாங்க உங்க வாழ்க்கைக்குள்ள வரல, ஆனா ப்ளீஸ் தயவு செய்து எங்க கம்பெனி விஷயத்துல மட்டும் இப்படி விளையாடாதீங்க, நீங்க இப்படிப்பட்ட ஆள் கிடையாது, ஆனா உங்களையும் இப்படி மாத்தி வச்சிருக்காங்க, உங்க கோவத்தால உங்க கேரக்டரையும் கெடுத்துக்காதீங்க ப்ளீஸ்ன்றாரு. சரஸ்வதி நான் நினைச்சிருந்தா உன்னை இன்னைக்கே தூக்கி ஜெயில வச்சிருக்க முடியும், தமிழால் தான் இப்பவும் நீ தப்பிச்ச, இதோட அடங்கிடு, கண்டவன் பேச்செல்லாம் கேட்டுட்டு நீ ஆடிட்டு இருந்தா நாலு பேர் முன்னாடி அசிங்கப்பட்டிருக்க, நாளைக்கு இந்த ஊருக்கு முன்னாடியே அசிங்கப்படுவ, இவரு ஏன் புருஷன், இவருக்காக நீ ஜெயிலுக்கு கூட போயிருக்கலாம், ஆனா அவருக்கு ஒண்ணுன்னா நான் என் உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டேன், இனிமே இவர் வழிக்கு வந்தா நீ அவ்வளோதான், நாங்க உன்னை ஏமாத்திட்டோம்னு நினைச்சிட்டு இருக்க, ஆனா கூடவே இருக்கிறவங்க தான் உன்னை ஏமாத்திட்டு இருக்காங்க, அது தெரியாம முட்டாளா இருக்க, கொஞ்சமாவது அறிவோடு யோசி, இல்லைன்னா உன் கூட இருக்கிறவங்களாலே ஒரு பெரிய பிரச்சனை வந்து நிற்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. பிஸ்னஸ் பேச வந்த கிளைண்ட்ஸுங்க என்ன மேடம் இது, பிஸ்னஸ்ல நீங்க ஒரு பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு கல்யாணம் ஆனது கூடவா தெரியல, உங்க கேரக்டர் இப்படி இருக்கும்னு நினைக்கவே இல்லை, உங்களோட பிஸ்னஸ் பண்றது எங்களுக்கு நல்லது இல்லை, நாங்க வரோம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் தமிழ் துரத்து விட்டதால நமச்சி பார்ல உட்காந்துட்டு குடிச்சிட்டு அழுது புலம்பிட்டு இருக்காரு. அபி வந்து நமச்சியை சமாதானப்படுத்தி இழுத்துட்டு போறாங்க. அர்ஜுன் வெப்பன்ஸ் வைக்க சொன்ன ஆளுங்களை கூட்டு வச்சு கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யலைன்னு சண்டை போட்டு விரட்டி விட்டுறாரு. அந்த ஒர்க்கர்ஸ்லாம் நேரா தமிழை பார்த்து, நாங்க தான் சார் இப்படி பண்ணோம், ஆனா மனசாட்சி பயந்து அந்த வெப்பன்ஸ்லாம் திரும்ப எடுத்துட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்கன்னு மன்னிப்பு கேட்கறாங்க. தமிழ் உண்மையை சொல்லி ஒத்துக்கிட்டதால அந்த ஒர்க்கர்ஸ்லாம் மன்னிச்சு மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாரு. மேக்னா அர்ஜுன் கிட்ட தமிழை ஜெயிலுக்கு அனுப்ப பெருசா பிளான் பண்ண, இப்ப பாரு நான் தான் அசிங்கப்பட்டு நிக்கிறேன்னு புலம்புறாங்க. கலியவர்தன் இன்னைக்கு வந்த பிசினஸ் மேன் இனிமே யாரும் போன் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நமக்கு இருந்த மரியாதை எல்லாமே போச்சு, எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பேரும் போயிடுச்சு, நம்மளை எல்லாரையும் அந்த தமிழ் நம்ப வச்சு ஏமாத்திட்டு போயிட்டான்னு ஏத்தி விடுறாரு. அர்ஜுனும் கோத குடும்பமே இப்படிதான், அடுத்தவங்களை ஏமாத்துறதே வேலைன்னு ஏத்தி விடுறாரு. மேக்னா அந்த சரஸ்வதி என்ன ஓவரா அசிங்கப்படுத்திட்டு போயிட்டா, அவளை அழ வைக்காம விடவே கூடாதுன்றாங்க. அர்ஜுன் தமிழ் கதையை முடிக்க ஆள் வச்சு அவனை நடக்க முடியாமலே பண்ணணும்னு சொல்ல கலியவர்தனும் மேக்னா கிட்ட இதுதான் சரின்னு ஏத்தி விடுறாரு. அர்ஜுன் மேக்னா கிட்ட நீங்க சரின்னு சொன்னா மட்டும் போதும், அவனை என்ன வேணாலும் செய்யலாம்னு கேட்க மேக்னா தமிழ் சரஸ்வதி கண்ணு விட்டு அழணும்னா அதுக்காக என்ன வேணாலும் செய்யணும்னு சொல்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.